ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஷாட நவராத்திரி என்றைக்கு வருது, அன்னைக்கு நம்ம எந்த தெய்வத்தை வழிபடணும், அந்த எந்த நேரத்தில் வழிபடணும், எத்தனை நாட்கள் வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ பொதுவாக நவராத்திரி அப்படின்னு சொல்லும் போதே நம்ம நிறைய கொழுக்கள்லாம் வச்சு 9 நாட்கள் வந்து நம்ம துர்கை அம்மனுக்கு, அம்பிகைக்கு இவங்களுக்கு எல்லாமே நினச்சி நம்ம வந்து 9 நாட்களும் கொழு வச்சு நம்ம நவராத்திரி வழிபடுவோம். ஆனால் இந்த ஆஷாட நவராத்திரியை நம்ம யாருக்காக கும்பிட போகிறோம் அப்படின்னா, வாராகி அம்மன் இவங்கள நினச்சி தான் நம்ம இந்த 9 நாட்களும் இந்த ஆஷாட நவராத்திரி நம்ம கொண்டாட போகிறோம். ஸோ இது என்றைக்கு வருது அப்படின்னா, ஜூலை மாதம் 6, அதாவது சனிக்கிழமை தொடங்கி உங்களுக்கு 15ஆம் தேதி ஜூலை 15 திங்கட்கிழமை வரைக்கும் இந்த ஆஷாட நவராத்திரியை நீங்கள் கொண்டாடலாம். ஸோ வாராகி அம்மனோட சிலை வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாராகி அம்மன் வச்சு நீங்கள் கும்பிடலாம். வாராகி அம்மன் சிலை அப்படி இல்லை அப்படின்னா அகல் விளக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைனாலும் வாங்கிட்டு அதில் ஒரு நெய் தீபம் வந்து நீங்கள் ஏற்றி வச்சிங்கனாலும் நீங்கள் வாராகி அம்மனை நினச்சி வழிபடுறதுக்கு உண்டான ஒரு இதுதான். அதுவும் இல்லைன்னா நீங்கள் வந்து நிறைய வாராகி அம்மன் கோயில்கள் நிறைய ஊர்கள்லையுமே வந்துருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வாராகி அம்மன் வந்து நீங்கள் கோயிலுக்கு போயும் கும்பிடலாம். ஸோ வாராகி அம்மன் வந்து வேறு யாரும் கிடையாது. நீங்கள் நிறைய கோயில்களில் வாராகி அம்மன் சிலை பார்த்துருக்கலாம். அண்ட் அந்த சிலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சப்த கன்னியர்கள் சிலை வந்து கண்டிப்பாக ஒரு ஊரில் ஏதாவது ஒரு கோயிலில் கண்டிப்பாக சப்த கன்னியர்கள் இருப்பாங்க. ஸோ அதில் ஒருத்தங்க தான் வந்து நம்ம வாராகி அம்மன். ஸோ அதனால் நீங்கள் வாராகி அம்மன் சிலை இல்லைனாலும் சப்த கன்னியர்களை வணங்கினாலே நீங்கள் இவங்களை வணங்கின மாதிரி தான் அர்த்தம். ஸோ இந்த ஆஷாட நவராத்திரிக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் சிலையோ இல்லை ஃபோட்டோவோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீடு எப்பவும் போல் சுத்தம் பண்ணிவிட்டு வாராகி அம்மனுக்கு வந்து சிவப்பு கலர் மலர் வந்து அணியிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ செம்பருத்தி, தாமரைப்பூ இந்த மாதிரி எதனா ஒன்று கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம் பூக்களாக. ஸோ பூக்கள்லாம் வச்சதுக்கப்புறம் மெயினாக நெய்வேத்தியம். ஸோ நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா வாராகி அம்மனுக்கு வந்து ரொம்ப சுலபமான நெய்வேத்தியங்கள் வச்சு படைச்சா போதும். நிலக்கடலை, சக்கரவள்ளிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வகைகளை வச்சு வந்து நீங்கள் ரொம்ப சுலபமாக வாராகி அம்மனை நம்ம வழிபட்டுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு எந்த நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி பொருட்களை வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக கும்பிட்டாலே வாராகி அம்மனோட மனம் குளிர்ந்து நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே நிறைவேறும். வாராகி அம்மன் வந்து ஒரு உக்கிரமான தெய்வம் தான். அதாவது எதிரிகளுக்கு உக்கிரமான தெய்வம். அதாவது தீமை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க வந்து உக்கிரமான தெய்வம். மற்றபடி நம்ம வீடுகளில் நம்ம நினச்ச காரியம் நிறைவேறணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமண தடை நீங்கணும், நம்ம துன்பங்கள் எல்லாமே போக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம வழிபடும் போது அந்த தெய்வம் வந்து கண்டிப்பாக நமக்கு நம்மளோட மனம் குளிர்ந்து நம்மளோட பூஜைகளை கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கும். ஸோ அதனால் இந்த வாராகி அம்மனை கும்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த 9 நாட்கள் வந்து நீங்கள் விரதம் இருந்து கும்பிடலாம். இல்லை விரதமெல்லாம் இருக்க முடியலனாலும் பரவாயில்லை, நீங்கள் வந்து வீட்டில் கும்பிடலாம், இல்லைன்னா கோயில்களுக்கு போயும் கும்பிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை நேரத்தில் கும்பிட்றதா வந்து ரொம்ப ரொம்ப விசேஷங்க. பொதுவாக வந்து நவராத்திரி எல்லாமே வந்து நம்ம மாலை நேரத்தில் கும்பிட்றது தான் ரொம்ப விசேஷம். அதனால் உங்களுக்கு நீங்கள் அலுவலகத்தில் வேலை செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் வந்து மாலை நேரத்தில் வந்து இந்த வாராகி அம்மனை வந்து வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும். இந்த 9 நாட்களுமே எங்களால் கும்பிட முடியுமான்னு வந்து தெரியல, அந்த 9 நாட்களுமே வந்து கோயிலுக்கு போக முடியுமான்னு தெரியல, அதனால் இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாமே நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி 9 நாட்களுமே வந்து கும்பிட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க முக்கியமான சில 3 நாட்கள் சொல்கிறோம். அந்த 3 நாட்களாவது நீங்கள் வந்து இந்த வாராகி அம்மன் நீங்கள் கண்டிப்பாக வழிபடணும், இந்த 9 நாட்கள் முடியலினாலும். ஸோ அதில் முதல் நாட்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, அதாவது சனிக்கிழமை வந்து நீங்கள் அதுதான் வந்து முதல் நாள் தொடக்கம். அதனால் அந்த முதல் நாள் தொடக்கம் கண்டிப்பாக வந்து நீங்கள் வாராகி அம்மன் பூஜை செய்யுங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது அன்னைக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சமி. ஸோ பொதுவாக வாராகி அம்மன் வந்து பஞ்சமி திதியில தான் வந்து கண்டிப்பாக வாராகி அம்மனை வந்து வழிபடுவாங்க. அதனால் 10ஆம் தேதி பஞ்சமி வருது. ஸோ அதனால் அன்றைய தினத்துலேயும் நீங்கள் வந்து வாராகி அம்மனை வந்து மறக்காமல் வழிபடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 13ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை அஷ்டமி வருது. ஸோ அஷ்டமியும் வாராகி அம்மனுக்கு வழிபடக்கூடிய ஒரு திதி. ஸோ அன்றைய தினம் அதாவது இந்த 9 நாட்கள் முடியாதவங்க இந்த 3 நாட்களாவது நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் வாராகி அம்மனை பூஜை வீட்டிலேயும் செய்யலாம். இல்லைன்னா கோயில்களுக்கு போய் வாராகி அம்மனை கும்பிடலாம். இல்லைனா சப்த கன்னியர்களுக்கு வந்து நீங்கள் நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கும்பிடலாம். ஸோ இந்த ஆஷாட நவராத்திரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பொதுவாக அந்த நவராத்திரியை விட இந்த நவராத்திரி இந்த ஒரு அம்மனுக்காக வந்து நம்ம விரதம் இருந்து நம்ம நினைத்த காரியம் எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து மனம் குளிர்ந்து இந்த வாராகி அம்மனை வந்து கண்டிப்பாக வழிபடுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நிறைவேறும். முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே வழிபடுங்க. நிறைய பேர் படங்கள் இல்லை, சிலைகள் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. அகல் விளக்கை ஏற்றி நெய் தீபம் ஏற்றி அந்த அம்மனை நினச்சிங்கன்னா அந்த அம்மன் கண்டிப்பாக அந்த விளக்கில் வருவாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் வச்சு நீங்கள் எல்லா வழிபாடுகளுமே வந்து செய்யலாம். அப்படி இல்லாதவங்க கோயில்களுக்கு போய் வழிபாடுகள் செய்யலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.